நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே நடுஹட்டி பஞ்சாயத்து பகுதியில் பல வருடங்களாக எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் தவிக்கும் அப்பகுதி கிராம மக்கள். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி நடுஹட்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட வெஸ்ட்புரூக் புதிய ஆடா கிராம பகுதியில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவருமே அன்றாட கூலி தொழிலாளர்கள். இவர்கள் வசிக்கும் பகுதியில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மயானம் வசதி, கழிவுநீர் வசதி, எரியாத தெருவிளக்குகள் உட்பட எந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே இன்றி பல வருடங்களாக வாழ்ந்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும் மனுவாக்கவும் அறிக்கை மூலமாகவும் நேரில் சென்று முறையிட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை எனவும் மனவேதனையுடன் தெரிவித்தனர்.
தண்ணியே வரல.
சொல்லுங்க
சார். நாங்கள் நடுவட்டி பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறோங்க. ஜோதிமணி, வெஸ்ட் பிரேக்கு ஆடாவிலேருந்து பேசுகிறோங்க. எங்களுக்கு அடிப்படை வசதி எந்த இதுவுமே இல்லை. நாங்கள் காவா வசதியோ, எந்த நடவழியோ, போக்குவரத்தோ, தண்ணி வசதியோ, லைட்டு வசதியோ எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லைங்க. நாங்கள் வந்து சேத்துலேயும் தண்ணிலையும் அட்டையுமாக தான் இருக்குதுங்க. குழந்த குட்டிங்களெல்லாம் வச்சுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்க. எருமை, நாய் தொல்லை எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஒரு உடம்பு சரியில்லைனாலும் நாங்கள் கீழே இருந்து நாங்கள் மேலே தாங்க போகணும். தொட்டில் கட்டி தூக்கிட்டு போகணும்.
சாவானாலும் தொட்டில் கட்டி தூக்கிட்டு போகணும்.
எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. எங்கள் இடத்த வந்து தயவு செஞ்சு பாருங்கள். நாங்கள் ஏற்கனவே நிறைய இடத்துல நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலைங்க. மழை பெஞ்சாக்கா தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே தாங்க வருது. தயவு செஞ்சு எங்களுக்கு எது ஒன்றும் பண்ணி.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுக்கா நடுவட்டி பஞ்சாயத்து. அதில் புது ஆடாவில் நாங்கள் குடியிருந்து வரோம். பத்து முப்பது குடும்பம் இருக்குது. அதில் வந்து அடிப்படை வசதி எதுவுமே செய்யலை. வேண்டியவங்களுக்கு மனு கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கு, எந்த பதிலும் இல்லை. இப்போ ஓட்டு கேட்குறப்ப வந்து எல்லாமே வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த இதுவும் செய்யலை. ஆறு அஞ்சு ஆறு ஃபுட்பாத் இருக்குது. அந்த ஆறு நடப்பாதையிலும் ஃபுட்பாத்து போடல, ஒன்றும் இல்லை. காவா தண்ணி பூரா ஊருக்குள்ளே வருது. நாங்கள் வந்து அங்கே ஓடுற ஓட தண்ணியை வந்து பிடிச்சி தான் தண்ணி குடிக்கிறோம். எங்களுக்கு தண்ணி வந்துட்டு ஒரு நாள் வருது, ஒரு நாள் வர்றதில்லை. இப்போ பாரு, பத்து மணிக்கு காலையில் எட்டு மணிக்கு போடுறாங்க, ஒம்பது மணிக்கு தண்ணியை நிறுத்திடுறாங்க. தண்ணி நாங்கள் எந்த இதில் வேலைக்கு போடுறது, என்ன பண்ணுறது? குழந்த குட்டிகளை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? வயசானவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
லைட் இல்லை,
லைட்டு வசதி, தெரு லைட்டு ஒன்றுமே இல்லை, எரியறதில்லை.
எருமை, காட்டு ஜீவெல்லாம் வீட்டுக்குள்ளே வருது.
போடுறேன்னு சொல்கிறாங்க, போடுறதில்ல. இது இப்போ கலெக்டருக்கும் மணி மனு கொடுத்து பார்த்துருக்கோம். எல்லாத்துக்கும் பிடிஓ ஆஃபீஸுக்கும் கொடுத்துருக்கோம். எல்லாம் கொடுக்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறதில்ல. நாங்கள் குடி இருக்கிறதா இல்லை எல்லா ரேஷன் கார்டு அட்டையெல்லாம் கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் போயிடலாமான்ட்டு இருக்கோம். நீங்கள் இது சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க தான் எங்களுக்கு முறையாக பார்த்து ஏதோ நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
திடீர்னு யாருக்கு சீரியஸ் ஆனா கூட எங்களுக்கு வழி கிடையாது.
வழி கிடையாது. நாங்கள் வந்து தூக்கி தொட்டில் கட்டி தான் நாங்கள் தூக்கிட்டு போகணும்.
தூக்கிட்டு தான் போகணும்.
ஆமாம், எங்களுக்கு தண்ணிக்கெல்லாம் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
எங்களுக்கு வந்து எந்த ஒரு
பொம்பளைங்க வந்து நாங்கள் அன்னன்னைக்கு வேலை செஞ்சு தான் அன்னன்னைக்கு சாப்பிட்றவங்க. நாங்கள் ஒரு நாள் வீட்டில் இருந்தாலும் எங்களுக்கு வேலை வெட்டிக்கு போக முடியறதில்ல.
எங்களுக்கு வேலை வெட்டியுமே இல்லை.
இந்த மழை வந்தால் நடக்க முடியல சொல்லு.
அந்த அளவுக்கு தாங்க நாங்கள் இருக்கோம். வச வயசானவங்களெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். காலு கை முடியாதவங்கெல்லாம் இருக்காங்க, குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, மாசமாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க.
ஃபுட் பாஸ்போர்ட் தர தர்றேன்னு தர்றதா இருந்துச்சு.
தரேன்னு சொன்னாங்க, எந்த இதுவுமே எங்களுக்கு செஞ்சு தரல. எங்கள் ஏரியாவை வந்து பாருங்க, வந்தாங்க, காவா எடுத்தாங்க, அது அப்படியே கிடக்குதுங்க. எங்களுக்கு நடக்க முடியறதில்ல. வெறும் அட்டை, இந்த சுத்தமான தண்ணி இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எங்களுக்கு தண்ணி வருது. நாங்கள் எப்படிங்க தண்ணி பிடிச்சி செஞ்சு சாப்பிட்டு நாங்கள் எப்படிங்க வேலைக்கு போகிறது? நாங்கள் அன்னன்னைக்கு கூலிக்கு போகிறவங்க. நாங்கள் எந்த வசதியும் இல்லாத இருக்கிறோங்க.
மின்சார வசதி இல்லை.
லைட்டு வசதியோ தண்ணி வசதியோ எந்த இதுவுமே எங்களுக்கு
கரடி, சிறுத்தை
கரடி
இல்லைங்க.
எல்லாமே வருது.
கரடி செத்தெல்லாம் வருது இல்லை.
காட்டெருமை எல்லாமே
எந்த இதுவுமே இல்லைங்க.
எல்லாமே வருது.
வீட்டுக்குள்ள வருது.
ஆ,
நாங்கள் எப்படி
ஆ ஆ
இங்கே வெளியே வெளியே வர பயமாக இருக்குது.
இருக்கிறது?
இப்போ இவர் தலைவர் வந்து எல்லாம் முதலமைச்சர் செஞ்சு தரேன்னு
குழந்தை குட்டிங்களை வெளியில வர்றதுக்கே பயப்படுறாங்க.
பாத்ரூம் வசதி இல்லை.
சொன்னார்.
ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாலும் கஷ்ட கஷ்டம் எங்களுக்கு.
இது வரைக்குமே அவர் எந்த ஸ்டெப்புமே எங்களுக்கு எடுக்கல. அவரை நம்பி நாங்களும் சரி எத்தனையோ மனு கொடுத்து பார்த்தோம்.
வீட்டுக்கு வீடு பைப்பு போட்டு தரேன்னு எல்லா பக்கமும் போட்டு தராங்க.
ஆ அங்கங்கே என்னென்னமோ செஞ்சு வர்றாரு.
இந்த ஓட்டு போட முறை வந்து தான் கேட்குறாங்க.
ஒருத்தரா பேசுங்க. ஆ.
ஓட்டு போட வர வரும்போது இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றாங்க. கடைசியில் அவங்க ஜெயிச்ச பிறகு எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கிறது இல்லைங்க.
இந்த பக்கமே எட்டியே
இந்த
பைப்பு போட்டு
பார்க்கறதில்ல.
வர்றதே கிடையாது. இல்லை, எட்டு நாளைக்கு ஒரு வருஷம் தண்ணி கிடைக்குதுங்க.
போட்டிருக்கிறாங்க, ஆனால் பைப்பில் தண்ணியே போடுறதில்ல.
நாங்கள் எப்படிங்க செஞ்சு சாப்பிட்டு வேலை வெட்டிக்கு நாங்கள் போக முடியும்?
இங்கே வந்து பாருங்க, காவாயை என்ன மாதிரி இருக்குது. வதியில் இருக்கிறோம், நடக்கக்கூட வதி வழி இல்லை எங்களுக்கு. காட்டெருமையெல்லாம் வீட்டு வாசலுக்கே வருது. குடிக்கவும் தண்ணியை சௌரியமாக கிடைக்கிறதில்ல. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்க வந்தால் கூட காவாயில் தான் விழுந்துட்டு போகுது. நீங்கள் வரேன் வரேன்றீங்க, வர்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை. வந்து பார்த்துட்டு போங்கப்பா, எப்படி இருக்குது காவான்னு. நாங்கள் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்களே வந்து பார்த்துட்டு போங்க. எப்படி செடி வளர்ந்து கிடக்குது, நடக்க வழி இருக்குதா என்னன்னு பாருங்க. குடிக்க கூட எங்களுக்கு தண்ணிக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கிறோம்.
என்ன என்ன வண்டி இருக்கு? காரா பைக்கா? எடுத்துட்டு இப்படி வா, நாங்க இப்படி வரோம்.